கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நான் நிறைய வாட்டி சொல்லுகிறேன் எல்லார்கிட்டையுமே, உனக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் டீல். இப்போ கடவுளுக்கும் உனக்குமான டீலை என்னன்னு உனக்கு தெரில, கரெக்ட் தானே? கடவுளுக்கும் எனக்கும் என்ன டீல், ஒப்பந்தம் எனக்கும் அவருக்கும் என்ன? எனக்கு கடவுளே தெரியாது, அப்படி தானே கேட்கணும்? அப்படி கேட்கணுமா, இல்லை கடவுளுக்கும் எனக்கும் டீலுன்னா என்னன்னு கேட்கணுமா? அப்போ ஒரு புத்திசாலி ஆகிட்டாராமா, என்னை வந்து முட்டாள்னு நினச்சிங்கிறாரு. கடவுளுக்கு எனக்கும் என்ன டீலுன்னு நான் என்ன பண்ணுவேன், அவசர அவசரமாக ஒரு லிஸ்ட்டு போடுவேன். அந்த மேலே போய் மூச்சு விட்டு வந்து பத்து கட்டத்தில் சொன்னான்ல, அந்த மாதிரி கொஞ்சம் கண்ணை மூடி, குழந்தாய் உனக்கும் கடவுளுக்கும் நீ இரண்டு குழந்தைக்கு மேல் பெற்றுக்கொள்ளக்கூடாது. பொம்பளையாக இருந்தால் இன்னொரு ஆம்பளையை பார்க்கக்கூடாது, ஆம்பளையாக இருந்தால் இன்னொரு பொம்பளையை பார்க்கக்கூடாது. அப்போ எந்த பொம்பளையை பார்க்கணும்? ஒரே பொம்பளையை பார்க்கணும். எந்த பொம்பளையை சார்? அம்மா ஒரு பொம்பளை, தங்கச்சி ஒரு பொம்பளை, பொண்டாட்டி ஒரு பொண்டாட்டியே பொண்டாட்டியாக பாரு, அம்மாவோ அம்மாவை பாரு, ரெண்டு பொம்பளை வந்துட்டாங்களே சார் வாழ்க்கையில், ஒரு டீல் பிரச்சனை ஆகிடும் சார். இப்போ தானே நல்லா ஆரம்பிச்சிங்க, இவ்வளோ கேவலமாக வந்து நீங்கள் பதில் வேறு மாதிரி பேசுகிறீங்க சார். பூனையும் தங்கம்னு நீ நல்லா கேட்டிங்களா? ஏன்னா என் புத்திசாலி சொன்ன பூனை மீனை தானே எடுக்கும், அதானே கரெக்டுன்னா அது முட்டாளுன்ட்டீங்களா? நான் அங்கேயே நின்றுக்கிறேன். இப்போ என்னடான்னாக்கா மாட்டுக்கறி நான் நாய்கறி வீட்டில் வேவாதான்னு வர கேட்டிங்களா? நீ பரப்பையன்னு எனக்கு தெரியுது, என்ன இவ்வளோ அசிங்கமாக பேசுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அதனால தாங்க அங்கே சத்சங்கத்துக்கே போகக்கூடாதுன்றேன் நான். இவனா இப்படி சொல்லியே சத்சங்கத்துக்கு ஆள் சேர்க்குறானே வர இன்னொரு பக்கம் அதில் ஒரு பக்கம் இப்படி, இன்னொரு பக்கம் அப்படி, ரெண்டு பக்கமும் ஒரே டென்ஷன் ஆகிட்டு போனவனுக்கெல்லாம் ஒரே பிரச்சனை. இன்னும் ஜாலியாக இருக்கிறானே, நம்ம இங்கே இருந்துருக்கலாம் போலுக்குது. இருக்குமா இருக்காதா? உள்ளுக்குள்ளே இருக்கும், மிஸ் பண்ணிட்டுமோ அப்படின்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கு பா நிம்மதி ஆகிட்டோம், நம்ம வீட்டில் மாட்டுக்கறி வேலை பிரச்சனையே இல்லை, நம்மளால சொல்லவே இல்லை. ஆமாம், நாய்க்கர் ஒருத்தர் ஆரம்பிச்சுக்கிறார் இப்போ புதுசாக நாய்க்கருங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிறது. சார் நீங்கள் தான் ஜாதியே இல்லை, நீ நான் தான் ஜாதி இல்லை, நீ சொல்லலை, நீ சொல்லலன்னு தான் நான் சொல்லுங்கிறேன் தவிர நான் என்ன சொல்ல. அப்போ நீங்கள் அப்பப்போ பறையன்னுங்கிறீங்களே, பிறந்துதாங்க, எனக்கு சத்தியமாக ஜாதி கிடையாது. உங்களாண்ட அப்படியே பேசிங்கிறேன் சார், நீங்கள் வந்து என்ன ஜாதி, நீங்கள் மூலையர் தானே, அப்போனா நீங்கள் தலைகை நின்று பேசுங்க, நீங்கள் நாய்க்கரில் வலது கை ஊனி பேசுங்க, செட்டியார்னா எப்படி பேசுங்க, கண்ணச்சு பேசுங்க.
சொல்கிறேன் சார், நான் கேட்டது டீலு, நீங்கள் எங்கெங்கேயோ போய் வரீங்க, எங்கெங்கன்னா போய் போய் வருவேன் என்ன, அதான் டீலு. கடவுளுக்கும் எனக்கும் டீலுன்னா முதல்ல என்னன்னா தெரியும்னா தெரிஞ்சிச்சான்னு கேட்குறேன். இல்லைங்க, நான் வீடியோலாம் பார்த்தேன், உங்கள் வீடியோ பார்த்து எனக்கு புரிஞ்சிச்சு, கடவுள் ஒரு வெட்ட வெளி, கடவுள் ஒரு வெட்ட வெளி, என்னால் ஒத்துக்கவும் முடியுது, நான் அனுபவிக்கலை, அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன ஆகுது எனக்கு, வெட்ட வெளியாக இருக்கிற கடவுள்கிட்ட போய் நான் என்ன சார் டீல் போடுறது? இப்போது ஒரு தங்கத்துக்கிட்ட நான் எப்படி நடந்துக்கணும் டீல் போட முடியும்? ஏன்னா அது உருகும், கம்பியாகலாம், நகையாக்கி மாட்டிக்கலாம். ஒரு இரும்புக்கிட்ட நான் டீல் போட முடியும், பீரோவாக்கிக்கலாம், கதுவாக்கிக்கலாம், போய்க்கலாம். ஒரு மரத்துக்கிட்ட நான் டீல் பண்ண முடியும், கதுவாக்கிக்கலாம், கட்டையாக்கிக்கலாம், எரிச்சிக்கலாம், ரெண்டுமே செஞ்சுக்கலாம். ஒரு மண்ணுக்கிட்ட போய் என்னால் டீல் போட முடியும். ஒரு பொண்ணு, ஒரு பண் பையன், இல்லை ஒரு ஆணு, ஒரு அப்பா, ஒரு அம்மா, எல்லாத்துக்கிட்டையும் நான் டீல் போட முடியும், சாத்தியம் இருக்குது. நான் நான் நண்பர்களை கூட டீல் போட்டு வச்சுன்னுக்கிறேன், நான் பிஸ்னஸ் நடத்துகிறேன் போகிறேன், இல்லை எனக்குள்ளவே நானே டீல் போட்டுக்க முடியும். நான் இப்படி வாழலாம், இப்படி வாழக்கூடாதுன்னு என்ன பண்ணிக்க முடியும்? கடவுளை கூட எப்படி சார் டீல் போட முடியும்? கேட்கணுமா இல்லையா? அப்படி கேட்டுருந்தா சரிதான். அவரு நான் என்ன கிண்டல் பண்ணாலும் அவருடைய கேள்வியில் ஒரு நியாயம் இருக்குது. எதனால் நான் வீடியோவில் சொல்லின்னு வரேன், கடவுள் இப்படி இருக்குதுன்றதுனால அது அவர் புரியுது. இப்போ அவருக்கிறாரு, வெட்ட வெளி இருக்குது, டீலு. தாகம் எனக்கு எடுத்துச்சா இல்லை தாகம் உண்டாச்சா? தாகம் எனக்கு எடுத்துச்சு இல்லை, நான் உருவாக்கினேன்னா தண்ணி தாகம் எடுக்குது, பசி எடுக்குது இல்லை. குழந்தை பிறந்துச்சு, பிறந்த குழந்தைக்கு பசி எடுக்குது, பிறந்த குழந்தைக்கு பசி எடுக்குது. அம்மா வெள்ளையாக இருக்கணும், இல்லை அம்மா கருப்பாக இருக்கணும், அம்மாவோட முளைக்காம்புகள் வந்து ஒரு இவ்வளோ இப்படி தான் இருக்கணும், இந்த டிப்பு இப்படி இருக்கணும், அதெல்லாம் டிசைட் பண்ணிச்சு அந்த குழந்தை. ஆ பசி எடுத்துது, அழுதுது, கரெக்டாக. யாரோ பால் என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க. யார் உறிஞ்சுதே? குழந்தையா அம்மாவா? அம்மா அமுக்கி விட்டாளா, குழந்தை உறிஞ்சுதா? உரிய தெரியலனா கூட கொஞ்சம் அமுக்கி விட்டுருப்பா, ஆனால் மிழுகிறது யார் தான்? அப்போ தொண்டையில் ஒரு சம்பவம் நடந்தது, நடக்கிற மாதிரி கடவுள் செஞ்சு வச்சுக்குது. அந்த தொண்டையில் நான் என்ன பண்ணேன், ஒரு சோடா பாட்டில் ஓப்பன் பண்ணி பண்ணுற மாதிரி என்ன பண்ணோம், அங்கே ஒரு வால்வு இது ஓப்பன் பண்ணி வயிற்றுக்கு அனுப்பணும். கரெக்டா? இந்த டீலை கடவுள் எனக்கு போட்டுக்கிறாரு. ஆமாவா இல்லையா? இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்? இன்கேஸ் எனக்கு காதில் தான் சாப்பிட்ணுன்னா என்ன இருக்கும் என் நிலமை? காதில் முளைக்காம்பு வச்சுருப்பா, காது வழியாக நான் என்ன பண்ணியிருப்பேன்? சாப்பிட்ருப்பேன். கண்ணில் சாப்பிட்ணுன்னா என்ன பண்ணியிருப்பா? இது காலில் சறுக்கி விட்டு ரெண்டு ரூபா சொட்டு. கரெக்ட் தானே? இப்படிலாம் செய்யலை, வாய் தான். யாரும் சொல்லி கொடுத்தாங்க, புக்கு வச்சிங்க, வேதங்கள்லாம் எழுதி வச்சுக்குது, மனு வந்து மயிர் பிடுங்கினாரு. ஆ எப்படி எப்படி இந்த டீலை உங்களால் மீறவே முடியாது. இது டீல். கடவுளோட போடுற ஒப்பந்தத்தை உங்களால் மீற முடியாது. அப்போ கடவுளுக்கு எனக்கும் டீல்னா மீற முடியாது தானே? மீற முடியாது. அப்போ எப்படி எனக்கு பிரச்சனை வந்ததுன்னா, எப்போ நீ துக்கப்படுறியோ அப்போ தான் டீல் மீறுகிற.
டீல் மீறின அப்படின்றதுக்கு சாட்சி எது அப்படின்னா நீ துக்கப்படுற, அப்போ கடவுளை துக்க கடவுளை டீலோட மீறிக்கிறேன்னு அர்த்தம். நீ துக்கப்படலை, அப்போ கடவுள் டீலு மீறல. புரிஞ்சுக்கணும் நல்லா. ஏன் துக்கம் உனக்கு இயல்பாச்சு, பசி உனக்கு வந்தது, வலி பசி எடுத்தது, சாப்பிட்ட, சந்தோஷமாயிடுச்சு, சிரிக்கெல்லாம் கற்றுக்கினேன், சிரிக்கிறேன். அம்மாவுக்கு பல்லு சந்து சந்தாகுதுன்னு சிரிக்காமல் போயிட்ட, கருப்பாகிறேன்னு சிரிக்காமல் போயிட்ட, படிக்கலைன்னு சிரிக்காமல் போயிட்ட, அம்மாவை டிசைன் பண்ண எப்படி எப்படி இருக்கணும்ன்ட்டு டிஸ்கிரைப் பண்ண, யாருன்னா சொல்லி கொடுத்தாங்க, வரையறுத்த, எப்படி இருந்த? ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்த. ஒரு பாஞ்சு வயசில் உங்கள் அம்மா கூட உன்னால் கம்ஃபர்ட கம்ஃபர்டபுளாக இருக்க முடியல, பத்து வயசில் கம்ஃபர்டபுளாக இருக்க முடியல, இன்னும் நாற்பது ஐம்பது வயசில் உங்கள் அம்மா கூட கம்ஃபர்டபுளாக இருக்க முடியல. உனக்கும் உங்கள் அம்மாவுக்குமா அந்த அந்த ஒத்திசை வந்தது இல்லை, எங்கே போச்சு, எப்படி மிஸ் ஆச்சு, எதனால் மிஸ் ஆச்சு யோசிச்சு பார். அம்மா எனக்கு பிடிச்சிருந்தா பால் கொடுத்தாங்க, குடித்தேன், அப்படி தானே? இல்லை நான் தேடினேன், என்னை தூக்குனா, என்னை கொஞ்சனா, நான் கம்முன்னு தான் இருந்தேன். மேலும் அவள் பேசினா நான் அவளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணேன், மூ ஆள்லாம் சொன்னேன், அவள் எனக்கு ஏதோ கற்றுக் கொடுத்தா நான் பேசினேன், அவள் தான் எனக்கு கற்றே கொடுத்தா. இப்போ நான் சொல்கிறேன் அவள் சரியில்லைன்னு. அவள் சரியில்லைன்னு நான் எப்படி கண்டுபிடிச்சேன்? எப்படி அவள் சரியில்லைன்ற நான் இந்த அம்மாக்காக சொல்ல, நான் கூட எங்கள் அம்மா சரியில்லைன்னு தான் சொல்கிறேன். நான் அது அது அதெல்லாம் பேசுகிறேன், டீலுக்காக பேசுகிறேன், கடவுளுக்கு எனக்குமான டீலுக்காக பேசுகிறேன். எப்போ நான் சரியில்லைன்னு சொன்னேன்? சரியாக இருந்த ஒன்றை எப்போ தான் சரியில்லாமல் ஆக்கினேன்?
ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டது
என்னப்பா என்ன கற்றுக்கினேன்? அப்போ கற்றுக்கணுன்னு தெரிஞ்சுக்கினாக்கா கற்றுக்கினேன்னு தெரிஞ்சுக்கினேன். இப்போ இப்போ சமாதானம் ஆகிடுவியா?
கற்றுக்கிட்டது கரெக்டாக இல்லையா?
கற்றுக்கிறது கரெக்டுன்னே புரிஞ்சுக்கினேன். அப்போது ஒத்துக்க முடியலையே. இப்போ உங்கள் அம்மா நான் சொல்கிறேன், நீ காதலிக்காதன்றா, ஜாதியில் மட்டும் இல்லை இந்த சாமியார்கிட்ட போவாதன்றா, அந்த காலை போய் பிடிச்சிக்கிறியே, நீ நல்லா படித்தவோ போனவோ, நம்ம ஜாதின்னா நம்ம ஜம்மாத்துன்னா நம்ம கூட்டம்னா நம்ம கொள்கை என்ன, நம்ம வாழ்கிற வாழ்க்கை தான் என்ன, போயும் போயும் அந்த புறம்போக்க போய் சாமியாருன்னு போய் அவங்க காலில் போய் ஊறியே, இது நம்ம ஜாதிக்கு நம்ம குடும்பத்துக்கு நம்ம கட்டமைப்புக்கு தகுமா தகுமோ அப்படின்னு ஒருத்தர் பாடுறாங்க. நீயும் அவங்கள தப்புன்ற, அதே அம்மா கிட்ட தான் பாலை குச்ச, அதே அப்பா தான் உன்னை காப்பாற்றினார், எப்படி உங்களோட பேர் தப்புன்ற? சரியா தப்பா? தப்புன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாது? அது சொல்லு, இப்போதான் மாட்டிப்பீங்க. பால் குத்து வளர்த்து போதெல்லாம் ஒன்றுமே குறை சொல்லாத நீ இப்போ அவங்கள தப்புன்னு சொல்கிறியே, எதனால் சொல்கிற? நீ தப்பா அவங்க தப்பா?
எங்கே பிரச்சனை? கேள்வின்னா டீலு யாருக்கு யாருக்கும்? கடவுளுக்கும் உனக்கும். அந்த கடவுள் தானே அவங்க அவங்கள அம்மா வாங்கினாரு, அந்த கடவுள் தானே அப்பா வாங்கினாரு. இப்போ உனக்கு புரிய வச்சு தான் அந்த கடவுள் தானே, இல்லை நீயா புரிஞ்சுக்கினியா? அது கடவுள் இல்லையா? அப்போ புரிஞ்சுது, இந்த கடவுள் சாமி தெரிஞ்சவனு தெரிஞ்சது தானே. இப்போ எது சரி? டீலுன்னா ஒப்பந்தம் எது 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 கரெக்ட்? அப்போ எனக்கு முதல்ல கடவுள்னா என்னன்னு தெரியணும், அவர் ஒப்பந்தம் தெரியணும்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். கடவுள் வெட்ட வெளி, கடவுள்னா ஒன்றுமே அற்றது, கடவுள்னா ஒன்றுமே அற்றது, பிரச்சனை இல்லை. அப்போ கடவுள் என்கிட்ட எந்த டீலும் போடாது, அவ்வளோதான். அது மீறவே முடியாது என்னால். அது போட்டால் அதோட ஒப்பந்தத்தை என்னால் மீற முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. செத்துரு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இன்னும் ரெண்டு ஹவர் சார், ஒரே ஒரு மணி நேரம் ப்ளீஸ், ஒரு நிமிஷம் இருந்துட்டு வரேன். ம் வாடான்னா வாடான்றோம், வாடின்னா வாடி, ஒரே அறை தான், என்ன ஆச்சுன்னு தெரியாது. ஆ போயிட்டு இருப்பேன், ஜிம்மை தூக்கியிருப்ப போயிருப்பேன், பேசின்னு இருப்ப போயிருப்பேன், டான்ஸ் ஆடிருப்ப போயிருப்பேன், டோரை தந்திருப்ப போயிருப்பேன். காலைல எழுந்தார், வாக்கிங் போனார், வந்தார், பேப்பர் வாங்கினார், காப்பி ஏத்தானாரு, எத்தனை வரத்துக்குள்ளே செத்து போயிட்டாரு. கண்ணாடி காணோன்னாரு, போய் தேடி ஏத்தாந்து கொடுக்கலான்னு பார்த்தேன், செத்து போயிட்டாரு. நோ, அங்கே ஒரு ஒரு அசுங்களும் எங்க அவன் ஒரு டீல் சொன்னான், அவ்வளோதான், என்னவே கிடையாது. மாற்றியெல்லாம் அதெல்லாம் திருத்தெல்லாம். சார் நான் பெரிய மயிர் பிடிங்கி, ஆமாம் நான் பெரிய வள்ளல், நிறைய பேர் கொள்ளை வச்சு நான் வந்து வாரம் வாரம் சோறு போட்டு நிற்பேன், நான் வந்து பெரிய ஆசிரமம் கட்டிக்கிறேன், ஐம்பது ஏக்கர் வாங்கிக்கிறேன், நான் சாமியார், எனக்கு ஒரு லட்சத்தி முப்பது நாற்பத்தி மூணாயிரம் ஃபாலோவர் இருக்கிறாங்க. கேட்பாரே ஏன்? அப்போ அவர் டீலை நான் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நான் அவர்கிட்ட எப்படி ஒப்பந்தம் பண்ணேன்? பண்ணனா? ஒப்பந்தம் பண்ணனா? ஏன் பண்ண மாட்டேன்ற? ஏன் பண்ணல? அப்போனா உனக்கும் கடவுளுக்கும் டீலுன்னு ஒரு வார்த்தை சொல்கிறேன், நீ கடவுளுக்கு நன்றியாக இருக்கணும். நீ என்னவா இருக்கணும்? கடவுளுக்கு நன்றியாக இருக்கணும். ஒரு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அவர் தெரிகிறாரு, தெரியல, இருக்குது, இல்லை, அதெல்லாம் கிடையாது. கடவுள் சொன்னால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ கடவுள்கிட்ட கேட்கணும், நான் தவறு செய்யாதபடி என்னை வாழ வைன்னு யாருக்கிட்ட கேட்கணும்? நானே கேட்கலாம், சார் எனக்கு அறிவு கிடையாது, இங்கே இந்த நான் சொன்னதெல்லாம் பச்சு விட்டு பெல் அடின்னா அடிப்பேன், நான் சொல்கிறது அதை ஆட்டினா ஆட்டுவேன், இல்லை கோமத்து இருக்க போட்டு கட்டினா கட்டிப்பேன், ஒரு புள்ள பெற்றுக்குவா கல்யாணம் பண்ணிக்குவான்னு போய் கேட்பேன், அதை சொன்னாலும் கேட்பேன். ஆனால் எனக்கு என்ன தெரியாது, இதெல்லாம் சரியா தப்பான்னு தெரியாது தானே? தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச போக்கில் நான் ஒரு குருட நடக்கிற மாதிரி நடந்துருக்கிறேன். நடுவில் பள்ளம் வருமா மேடு வருமான்னு எனக்கு கண்ணு திறந்தும் கண் இருந்தும் நீ கண்ணு இல்லை உனக்கு, கரெக்டா?
கண்ணு தெரியுது ஆனால் தெரியல, ஏன்னா எனக்கு தெரியாது. இந்த பழத்தை விட்டுருவேன். கூட மாதிரி நடக்கிறேன் சாமி, நீ தான் என்ன பண்ணா எனக்கு ஒரு நல்ல வழியை காமி, அப்படி தானே? இப்போ சொல்லு, அம்மாவை திட்டலாமா திட்டக்கூடாதா? வெறுக்கலாமா வெறுக்கக்கூடாதா? எங்கேருந்து வெறுக்கலாம் எங்கேருந்து வெறுக்கக்கூடாது? கடவுளோட போடுற டீலுக்குது இல்லை, அது சரின்னு உனக்கு புரிஞ்சு நான் கடவுளோட டீலில் வாழ்கிறேன்னு எனக்கு ஆகணும். அப்புறமா அம்மா எனக்கு அம்மா இல்லை. ஒருத்தர் சொல்லிட்டே போய்க்கிறான், ஆத்தா எத்தனை ஆத்தாலோ அப்பா எத்தனை பால் கொடுக்கலன்னா முளையில பால் கட்டிக்கும், அவளால் கொடுக்காம இருக்க முடியாது. அவள் பொம்பளை ஆகிட்டாள்னா அவளால் ஆம்பளை சேர்த்துக்காம இருக்க முடியாது, ஆம்பளை ஆகிட்டான்னா பொம்பளை போகாமல் இருக்க முடியாது. ரெண்டு பேருக்கும் அரிசி போனாங்க, ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம். இப்போ அம்மா தான் என்னை காப்பாற்றினா தான், அவகிட்ட நான் பால் குடிக்கணும் தான், எல்லாம் சரி. அவள் எப்போதும் சரின்னு எப்படி சொல்கிறது? அவள் எப்பவுமே சரியா இருக்கணும். நான் குழந்தையா இருக்கும்போது சந்தோஷமா இருக்கிறது பிடிச்ச அவளுக்கு நான் வளர்ந்த பேரும் சந்தோஷமா இருந்தால் பிடிக்கல. பிரச்சனை என்கிட்டயா அம்மா கிட்டியா? அம்மாவுக்கு என்ன பிடிக்கல? நான் நல்ல துணி போடல, நல்லா இல்லை, யோ பாட்டு சினிமாவுக்கு போகிறா, ட்ராமாவுக்கு போகிறா, நாடகம் பார்க்குறா, ஊரை சுற்றுறா, மேக்கப் பண்ணிக்கிறா. நான் எங்கள் வீட்டுக்காரர் சைக்கிள்லேயே ஏற்றுனதில்லை, இவ பைக்கில் ஏற்றின்னு போகிறாங்களேன்ட்டு. யாருக்கே? யாரும் இல்லை. ஓ யார் தான்? என்னோட அம்மா தான். என்ன ஆயிட்டா? அவ உன்னை கற்று வச்சுக்கிறா, நான் உன்னை கற்று வச்சுக்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று கற்று வச்சுக்கிறோம். இன்னும் ஆக மாட்டேன்றோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்திசைவே கொள்ள மாட்டேன்றோம். பிரச்சனை எங்க? எங்க பிரச்சனை? பால் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் அவள் இருந்தா, புள்ள பெற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் அவள் இருந்தா, நான் சந்தோஷமா இருக்கணுன்ற கட்டாயத்தில் அவள் இல்லை. அங்கே என்ன பண்ணுறேன்னா, அவள் எப்படி வரையறுக்கிறாளோ அப்படி தான் நான் சந்தோஷமாக இருக்கணும். நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழி என்கிட்ட இருக்குதா அவகிட்ட இருக்குதா? நான் அன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பால் அவகிட்ட இருந்தது, ஆனால் மிழுங்குந்து யாரு? நான் மிழுங்கா மட்டும்தான். எனக்கு ஜுரம் வச்சிச்சு, நான் பால் குடிக்கல, அவளுக்கு மருந்து போய் வேற போய் டாக்டர்லாம் போய் ஊசி போட்டு அமுக்கெல்லாம் எடுத்தான். ஆச்சா இல்லையா? ஆகுதா இல்லையா? இப்போ எல்லாத்துக்கும் ஒரு எல்லை யார் கண்டுபிடிக்கிறது? இந்த டீலுன்னா இதில் கடவுள் எங்கே என்ன டீல் வச்சுக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு நாற்பது நாள் வந்ததான் ஆகணும். நீ அட்லீஸ்ட் என் வீடியோவை எல்லாத்தையும் பார்த்தானா ஆகணும். ஏன்டா நாற்பது நாள் வரணும்னா அதுதான் வரணும். அப்போ தான் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா சொல்லித் தருவேன் நான். குடும்பம்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, பொண்டாட்டின்னா என்ன, புருஷன்னா என்ன, இவங்கெல்லாம் எதுக்காக பொண்டாட்டி புருஷனை புள்ளாண்டியமாக வாழ்ந்துங்கிறாங்க, சந்தேகப்படுறதுன்னா என்ன, காமத்தை எப்படி கையாளுறது, நட்பை எப்படி கையாளுறது, உறவுகளை எப்படி கையாளுறது, இதெல்லாம் என்ன பண்ணி ஆகணும்? நீ ஒரு நாற்பது நாள்னாச்சும் படிக்கணும்.
வானால் முசுக்கும் கூட படிக்கலாம், உன் இஷ்டம். எனக்கு தெரியாது, சாவுற வரைக்கும் தெரிஞ்சுன்னு போவியான்னு எனக்கு தெரியாது. அவ்வளோ பேசி வச்சுக்கிறேன் நான். எத்தனை வீடியோ பேசினாலும் கோர்ஸ் மாதிரி வராது. எத்தனை வீடியோ பேசினாலும் என்ன ஆகுது, பாடத்திட்டம் மாதிரி வராது. வரணுன்றதுக்காக சொல்ல வரல, அந்த பக்கம் கத்துறேன் டீலை இல்லை வீடியோவில் பேசி வச்சுக்கிறேன், எதுவுமே இல்லை. வந்து அப்பப்போ ஒரு ஒரு கேள்வி கேட்டு கூட என்ன பண்ணிட்டு போகலாம், தெளிவாக்கிக்கின்னு போகலாம். அப்படி ஒரு சந்தர்ப்பமோ குத்து வச்சிரு. அப்போ டீலை திடீர்னு புரிஞ்சிக்க முடியாது. ஏன் கடவுள் ஒரு ஒப்பந்தமும் போடல, நீ தான் என்ன ஆகிறேன்னா உன் மூளை கொண்டு போய் கண்டதை கற்று வச்சுக்கிற. ஜாதி இருக்குதா இல்லையா தெரியணும். உனக்கு தெரிஞ்சிச்சு, என்கிட்ட வந்த உனக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ஜாதி ஆகுது எதடா ஜனங்களே, பணத்தி பேதம் வேறு ஏதோ பாப்பாத்தி பேதம் என் guru இல்லை, நிறைய பேர் சொல்லிக்கிறான். நானும் அதில் நூறாவது ஆள் பத்து கோடியாவது ஆளாக கூட இருப்பேன். நிறைய பேர் சொல்லிட்டு போயிடறான், அதெல்லாம் இல்லைடான்ட்டு. ஒத்துக்கினா என்ன, எத்தனையோ புத்தனுங்க கத்தியாச்சு, ஆனாலும் இன்னும் என்ன ஆகல, இன்னும் மாட்டுக்கறி எல்லாரும் வீட்லையும் வேக மாட்டேங்குது, கோசினுக்குது. மாட்டுக்கறி ஞானங்குது. என்ன இந்த பறைய வீட்டில் தான் வேவேன், பாப்பாத்தி வீட்டில் என்ன பண்ண மாட்டேன், நான் வேக மாட்டேன். சைவம் சாப்பிட்றவன் தான் அறிவாளி, அசைவம் சாப்பிட்றவன்லாம் முட்டாள். அத்தனை கண்டுபிடிப்போம், அசைவம் செய்கிறவன் தான் வந்தது. அனுபவிக்கிறவன்லாம் எல்லாம் தாங்கிறான். அப்படி தானே ட்ரெயினை கண்டுபிடிச்சது யார்ரா? இல்லை நல்ல ஆறு யூதர்கள் தான் வாழ்கிறாங்க, அவங்க தான் அண்டு அந்த உலகத்தையே ஆள்றாங்க, அவங்கெல்லாம் மாட்டுக்கறி பீரியருங்கன்னு ஆகிட்டுக்குது. பீப் சாப்பிட்ட அந்த யூதர்கள் தான் விசேஷமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிறான். இவங்க தான் நம்ம ஊரில் வந்து அவங்க தான் மட்டமானவங்கன்னுங்கிறான். அது ஆள் ஆளுக்கு டிசைன் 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 அது அப்படி இருந்துன்னு போட்டோம். இப்போ கடவுளுக்கு எனக்குமான டீலை எப்படி நான் டக்குன்னு சொல்ல முடியும்? ஒவ்வொரு தனிநபருக்கும் டீல் எப்படி இருக்கும்? ஒரே மாதிரி இருக்கும். ஏன்? அப்போ ஒரு ஒரு டபுளுக்கும் தனித்தனி டீலை பொது வெளியில் நான் எப்படி சொல்ல? பொதுவாக இருக்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். இதில் என்ன பேசுகிறேன், பொதுவாக ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை சொல்லிடுறேன். என்ன, நீ சந்தோஷமாக இரு, பித்தியார் சந்தோஷத்தில் தலையிடாத, அடுத்தவங்களை கட்டுப்படுத்துறது உன்னோட வேலை இல்லை, இன்னொருத்தர் கட்டுப்பட வேண்டிய வேலையும் உனக்கு இல்லை. அம்மானா கட்டு பண்ணணுன்னு அவசியமே இல்லை, அப்பாண்ணா கட்டு பண்ணணுன்னு அவசியமே இல்லை, அண்ணன்னா கட்டு பண்ணணுன்னு தம்பினா இல்லவே இல்லை. மரியாதை கொடுக்குறீங்க, அது வந்து அவங்க வேறு மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்க. அவர் கறி சாப்பிடாதவருன்னு மரியாதை கொடுக்குறீங்க, அவர் என்ன நினைக்கிறாரு? அதை பெருமை நினைக்கிறாரு. சொல்லும்போது அந்த நாய் கறி சாப்பிடாதுன்னு சொல்லணும். எங்கள் வீட்டில் ஒரு நாய் இருக்குதுங்க, அந்த நாய் என்ன பண்ணாது? கறி சாப்பிடாது, தயிர் சோறு சாப்பிட்ற நாய். சொன்னியா? அவனை மதிக்கிற. அவர் ஐயருங்க, கறி மீன்லாம் சாப்பிட மாட்டாருன்னு அவன் ஆகிட்டான், பெரிய மயிருன்னு ஆகிட்டான். அவர் பாவங்க, சாம்பார் சோறு சாப்பிட முடியாது, அவருக்கு பல்ல பிரச்சனை. அப்படிதானே? எலும்பை பார்த்தா பயம் வந்துடும். அனு அவர் அனிமிக்கு எலும்பு எலும்பு ஃபோமியா, அப்படிதானே? போன் ஃபோமியா அவர் பேர். அவருக்கு போன் ஃபோமியாங்க, போனை பார்த்தா ஃபோமியா ஆகிடுவார். சொன்னியா? அவருக்கு போன் ஏக்கு சொன்னியா? அவர் சிக்கன் பார்த்தாக்கா கோழி மாதிரி ஆகிடுவார். சொன்னியா? ஏன் முட்டை சாப்பிடுவாருங்க, கோழி சாப்பிட மாட்டார், அவர் கொஞ்சம் அறிவாளி அப்படின்னு ஒன்று அவர் என்ன ஆகிட்டாரு? தெம்பாயிட்டார். சாப்பிட முடியாது.
சொன்னியா சொன்னியா? நான் சொல்லுவேன் நான் சொல்லுவேன் என்கிட்ட ஒரு நாலு லூஸ் இருக்குது, ஜாதி விடவே மாட்டேங்குதுன்னு நீ ஓட்டுருவேன். அப்போ தான் சேர் காலி ஆகும், புதுசாக இன்னொரு ஆள் வருவான். புரியுதா? நான் அது கூட ஒரு நோக்கம் வச்சுக்கிறேன். எதுக்கு பேசிக்கிறேன்? கண்டம் வந்துடக்கூடாது. கண்ட கசமான உள்ள வந்தா நான் திறந்து விட்ட நாய் பூந்த மாதிரி வந்துடும். அப்போ அது மாதிரிலாம் பேசினா என்ன ஆகும்? சிந்திச்சு இந்த ஆள் சரியாக பேசுகிறான்ட்டு வந்தால் என்ன பண்ணுவான்? உள்ளே வருவான். இல்லைன்னா என்ன ஆகிடுவான்னா அது ஆபத்தான இடம். என்ன கூடாது. அதான் டீலு. எனக்கும் கடவுளுக்கு என்ன டீல்றான்னா, நான் உண்மை பேசுவேன், சத்தியம் பேசுவேன், ஆனால் என் விருப்பமாக பேசுவேன். நான் பண்ண என்ன பண்ணுவேன்? நானே உண்மையாக தான் பேசுவேன். பிரித்தியார் நல்லா இருக்க தான் பேசுவேன், ஆனால் தேவைன்னு தான் பேசுவேன், ஓ தான் பேசுவேன். நீ என்ன பண்ணக்கூடாது சார்? நீ எப்படி நல்லவனா பேச? உனக்கு அதுக்கே வலிக்குதுன்னா எதுக்கே? உனக்கே வலிக்குதுன்னா உனக்கு அது பெருசாகுதடா, இது பெருசாகுதடா, இது சரியாகுதடா, இது சரியாக வேலை செய்யுதுன்னா என்ன ஆகுவே? சார் அவர் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்குறாருன்னுவே. சத்தியமாக சொல்லுங்கள், உங்களை யாருமே உங்களுக்கு பொண்டாட்டின்னா புள்ளன்னா நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, உங்கள் அட்ரஸ்லாம் எனக்கு தெரியும் நினைக்கிறீங்க? உங்களெல்லாம் டீட்டெயிலாக விசாரிக்கிறேன் நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் அக்கா பேர் என்ன, உங்கள் அம்மா பேர் என்ன, நீ எந்த ஊர்லேருந்து வர கேட்குறேன்னு நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்கன்னு பேசிக்கிறேன். விசாரிக்கிறதே கிடையாது தெரியுமா? உங்களை பர்சனலாக விசாரிக்கவே மாட்டேன், அவசியமே எனக்கு இல்லை. அது உங்கள் விருப்பம். அது யாருது? உங்கள் விருப்பம். வாழ்க்கை யாருதே? உங்களுது. அது எப்படி வாழணும்? நான் யார் வெளியே இருந்து உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கலாம். வீட்டு உள்ளே வர முடியாது என்னால். வெளியேருந்து நான் என்ன பண்ணலாம்? நீங்கள் இப்படி இருங்க இப்படி இருங்கன்னு சொல்லலாம். உங்கள் வீட்டு உள்ளே நடக்கிற சம்பவத்தை நான் என்கிட்ட சொன்னால் நான் என்ன பண்ணலாம்? தீர்வு பண்ணலாம். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது? தீர்வு சொல்ல முடியாது. அப்போ எனக்கும் உனக்குமே டீல் இதுதான். நான் அப்போ கடவுள் கூட நான் எப்படி டீல் போட்டுக்கிறேன்னா, நான் என் கொண்டாட்டத்தை என் பிறப்புரிமையை நான் என்ன பண்ண மாட்டேன், நெவர் எவர் கிவ் அப் கொடுக்க முடியாது. நீ வராதுன்ற. நான் அப்படி தான் ஜாலியாக இருப்பேன், சந்தோஷமாக பேசுவேன், கடவுள் ஒன்று தான் அண்ணுவேன், மதம் ஒரு மயிருக்கும் உதவாதுன்னுவேன். சார் மயிருக்கு எப்படி உதவாதுன்னு எனக்கு கேட்கக்கூடாது. மயிர் கூட உதவும், பிசாவில் போடுவானுங்க. அது வந்து எசன்ஸ் சென்ஸு. மதம் அது கூட உதவாது. அப்போ மதத்தில் ஒழுக்கமே சொல்லித் தரலையா? மதம் எல்லாமே ஒழுக்கமாக தான் வாழ்வே நீ. எந்த மதம் வாயில பேல கற்றுக் குத்துச்சு அந்த மதம் நல்ல மதம். சார் சாப்பிட்ற வாயிலே பேண்டுலாம் வவ்வால் மாதிரின்னா அப்போ அந்த மதம் என்ன மதம்? அதுதான் கற்றுக் குத்துச்சுன்னு அர்த்தம். அதர்வைஸ் நேச்சுரல் என்ன தான் பண்ணி வச்சுக்குதே, இங்கே சாப்பிட்டாங்க தான் பேலை வச்சுக்குது. வேற எங்கன்னா வாயில் வந்து அது பேடுறது இல்லை, வாந்தி. ஆ வாந்தி எடுத்துகிட்டு பேண்டுற சார்னு போகிறீங்க. ஆமாம், எனக்கு சொல்லி கொடுத்துறாரு, எனக்கு வள்ளலார் ஒருத்தர் இருந்தார், அவர் பெரிய வள்ளல் மின்ட்டில் இருந்தார், அவர் விரல் எடுத்து உள்ளே விட்டாக்கா வெளியே வரும்னாரு. அம்மா நீங்கள் பண்ண உள்ளே விட்டுன்னு வெளியே ஏற்றிங்கன்னா நானா பொறுப்பேன்?
நாங்கள் வாயிலே சாப்பிட்டு வாயிலே பேண்டுருவோம், சாப்பிட்டு போய் உள்ளே விட்டு என்ன பண்ணுவான்? ஆ, அது நான் கிடையாது, அது என் பொறுப்பு கிடையாது. எந்த மதமும் உனக்கு முழுமையை சொல்லித்தராது, நீ தான் முழுமையாகணும். அப்போ டீல் என்னடான்னா, நான் என்ன முழுமையாக்கணும், நான் என்ன. அம்மா ஒரு பாதி தான் குடும்ப வாழ்நாள் முழுசும் வரமாட்டான், அப்பா ஒரு பாதி தான் வாழ்நாளுக்கும் வரமாட்டான். guru எனக்கு சரியாக வழிகாட்டுறது மட்டும் தான் என் வேலை. அவனும் கூட வாழ்நாள் முழுசுக்கும் வருவானான்னு எனக்கு தெரியாது. அப்படி தானே? நான் உனக்கு வாழ்நாள் முழுசுக்கு வருவேன்னு எனக்கு தெரியும். யார் இஷ்டம் அது? உன் இஷ்டம். எப்போ ஓடலாம், எப்போ வேணா ஓடலாம். இது இனியே இந்த ச இந்த சத்சங்கமே கட்சி நம்ம வந்துட்டுறதுக்காக தான் ஒரு மாட்டுக்கறியை பற்றி பேசினாரு நீ நினச்சிக்கலாம். ஏன்னா அவங்கவுங்க அவங்களே ஹீரோயினை நினச்சிப்பாங்க. ஆமாம், ஐயா என்னை பார்த்து தான் பேசியிருந்தார் தெரியுமா, அவர் என்னையே தான் பார்த்துன்னு அண்ணா சொல்லுவான் சொல்லுவான் அவங்களெல்லாம் பார்ப்பாருங்க, அவர் என்ன தான் பார்ப்பாரு. அப்படித்தானே? நான் யாரை பார்த்து பேசுகிறேன்? ஐயோ நான் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து பேசிக்கிறேன். நான் சந்தோஷமாக இருக்கணும், திருப்தியாக இருக்குன்னா ஆகணும், அது பயனுள்ளதா மாறணும். யார் எடுத்துக்கிறாங்களோ அவங்க எடுத்துக்கலைன்னா இஷ்டம். அப்போ கடவுள் கூட என்ன தான் டீல்டா முடிக்கவே இல்லைன்னா வந்துரு. நீ எப்பேற்பட்டாலும் உனக்கும் கடவுளுக்கும் என்னன்னு தான் சொல்ல முடியும். பொது வெளியில் பொதுவாக அந்த ஃபார்ட்டி டேஸில் உன்னை கூட பேசுவேன், அப்போ பழகுவேன், நீ உன்னை பற்றின கதையெல்லாம் சொல்லுவேன், இப்போ வச்சு செய்வேன், எங்கே அடிக்கணுமோ அங்கே வச்சு பார்த்தேன் இப்படி வாடா அப்படின்னு. அது மீறி நீ வாழ்ந்து வருவே, அதையும் மீறி போய் உன் புக்கு தான், உன் புக்கை வச்சு தான் என் ஆள் வந்து மென்டலி டிசப்பைட் ஆகிட்டான், ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்சதுக்கு காரணமே உன் புக்கு தான், உன் புக்கை எடுத்துன்னு போனான் பைத்தியா பத்து கிலோ, அதனால தான் அவன் பைத்தியம் ஆகிட்டேனே உன் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லுவான். நானா பண்ணுறது? என் புக்கு உன்னை பைத்தியக்காரனா வாக்கிச்சே, புக்கு ஆகுச்சு, என்ன பண்ண நீ, எதை பண்ண? ஒப்பந்தத்தை மீறுற, என்ன கூட போட்ட போய் ஒப்பந்தத்தை நீ மீறுற. நான் உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன் அமிச்சேன், தெரியாதுன்னு வாழு, இவ்வளோ தெரிஞ்சாலும் நான் எப்படி வந்து பேசுகிறேன்னு பாரு. இந்த ஆள் கிடையாது. நீங்கள் ஃபைவ் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்தவனை கேட்டு பார்க்கணும், ஐயா இது அவர் நாற்பது நாளில் வேறு மாதிரி இருப்பாரான்னா வேஷம் கட்டின்னு திரிவார். எப்படிங்க எப்படி இருப்பார்? வேற ஆள். ஆமாம், வேற ஆள். மீசெல்லாம் எடுத்துட்டு இங்கே ஒரு மச்சம் ஒன்று வச்சுன்னு வந்துடுவேன். என்னப்பா சாட்டை வச்சுன்னு இருப்பார். வேற ஆள் இல்லை. இப்போ நான் வேற வேற அர்த்தம் தான், வேற வேற ஆள் தான். வீட்டுக்கு போனால் வேற ஆள், வெளியே வந்தால் ஒரு வேற ஆள். அப்படி தான் ஒரு ஆள் ஒரே மாதிரி இருக்க முடியாது. ஸோ ஒரு டீலை, ஒரு ஒப்பந்தத்தை நீ தான் கண்டுபிடிக்கணும். உனக்கும் கடவுளுக்கான டீலை யார் கண்டுபிடிக்கணும்? guru உதவுவார். அப்படியே உதவி இருக்கிற, நிறைய உதவி இருக்கிற. மேலே உதவி தேவைப்படுதுன்னா வா, கேள்வி கேட்டு பதில் சொல்லி, ஆமாம் நான் ஒன்று பிரிண்ட் ஒன்று கொடுமா, ஒரு பேப்பர் எடு, இந்தாங்க இதாங்க கடவுள் வந்து உங்க கூட டீல் போடுறாரு, என்ன பண்ண முடியும் எழுதிய சசிகலா கடவுள் உனக்கு டீல் கொடுத்தாரு, இந்தா இதாம்மா உனக்கு கொடுத்த டீல், இது மாதிரி என்ன பண்ணேன் அதுக்கு நான் கடவுள் என்னுடைய டீலில் இதில் வர ஒருத்தன் பேசுகிறான் கருமா பிரிவிலுன்றான். நான் சைக்கிளுக்கு தான் பிரிவில்லாம் தெரியும், அது நாங்கள் பிரிவில்லை, ஃப்ரீ இல்லாமல் அது என்ன அது ஃப்ரீ வில்லு?
இவர் பேச்சாளர், தமிழ் பேச்சாளர் இவரு. கர்மாவும் பிரிவிலும் வேலை செய்யும். கர்மாவை ஒழிக்க முடியும்னு ஒரு பீல் பேசுறாரு. நீ பார்த்தியா? அதனால தான் என் நோட்டிஃபிகேஷன் வந்து. பிரிவில் என்னங்க இது? பிரிவில் ஆ
நமக்கா தோன்றும், நமக்கா தோன்றுறது, நமக்கா தோன்றது ஃப்ரீ will.
பிரிவில்னா நமக்கு கர்மான்னா
கர்மா எனக்கு தெரியாது, ஃப்ரீ will.
கர்மா ஒரு குருமம் தெரியாது எனக்கு, குருமா தெரியாது. இவங்களை எந்த கேள்வி கேட்காம உன்னத்த வர பேசுங்கிறான். இவருக்கு ரொம்ப பெரிய அறிவாளி நினைச்சு நான் அவங்ககிட்ட பேசுங்கிறான். டேய், பிரிவியல் பிரி இல்லாத வீல் எப்படி? இது சைக்கிள் தான் பிரிவில் இருக்கும். அது பிரிவில்லாம் கைட்டு உள்ளே போய் ஸ்ப்ரிங் வச்சிருக்கோம். ரிவர்ஸில் போனாக்கா ஃப்ரீயாக சுத்தம், முதல்ல மச்சுன்னா போ வண்டி ஓடும். அதுக்கு பேர் ஃப்ரீ வீலு. அப்படி தானே? அது ஃப்ரீ வீலு. இவர் ஃப்ரீ வில்லுன்றார். அவர் நமக்கு அவருக்கு நமக்கு காது கேட்கல, அவர் சரியாக உச்சரிக்கலான்னு தெரியல. தெரியாமையே நிறைய பேர் பேசிங்கிறானுங்க. பேசி பேசி உன் கர்மத்தினால நீனே என்ன ஆயிடுவ, இதுதான் கடவுள் ஒப்பந்தம் பொழுதுன்னுவேன். இந்த மீன் சாப்பிட்றது தான் நமக்கு கடவுள் ஒப்பந்தம், அந்த தங்கம் எடுக்கக்கூடாது, நம்மெல்லாம் பூனை, நம்மளாம் யாரு? பூனை. பூனைக்கே அறிவுக்குது, நமக்கு என்ன இல்லை? அறிவு இல்லாதனால பூனை தான் சரி. ஏன் உன் பிரிவில் என்ன ஆகும்? ஒரு பக்கம் சுத்த, அது ஒரு பக்கம் தான் சுத்தும். பார்த்து வச்சுக்கோங்க. டீலை சிம்பிளாக சொல்ல முடியாது, பட் இதில் நிறைய சொல்லிக்கிறேன். திரும்ப போய் பார்த்தா உங்களுக்கு எதனா புரியலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.